தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, காவல்துறையின் ஈரல் கெட்டு போய்விட்டது, இப்படியெல்லாம் வந்து எதிர்க்கட்சிகள் விமர்சனம் செய்கிற போதெல்லாம் இந்த திமுக அரசாங்கம் வந்து குஜராத்தை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பீகாரை பாரு அப்படின்னு சொல்லி மடை மாற்றிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதற்கு மேலே வந்து நம்ம கேள்வி கேட்டோம் அப்படின்னா, அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில சம்பவங்கள் நடக்கிறது, அதை வைத்து சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு அப்படின்னு சொல்ல முடியாதுன்னு டயலாக் பேசுவாங்க. அதையும் மீறி கேட்டோம் அப்படின்னா, அதிமுக ஆட்சியில் இத்தனை கொலை நடந்தது, எங்கள் ஆட்சியில் இவ்வளோதான் கொலை நடந்திருக்கு, அதனால் நாங்கள் வந்து சிறப்பான ஆட்சியை தான் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிமுக ஆட்சியிலெல்லாம் நடக்காத சில சம்பவங்கள் திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால தான் திரும்ப திரும்ப வந்து சட்டம் ஒழுங்கு இங்கே கண்ட்ரோல்லையே இல்லை, காவல்துறை முதல்வர் கண்ட்ரோல்லையே இருக்கான்னு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு திரும்ப திரும்ப நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதற்கு உதாரணம் தான் நேற்று திருநெல்வேலியில் நடந்த ஒரு படுகொலை சம்பவம். ஜாகீர் ஹுசேன் அப்படிங்கிற ஒரு நபர் ரம்ஜான் மாதத்தில் அவர் தொழுகையை முடிச்சுட்டு அவர் வீட்டுக்கு வரும்போது நடுவில் வெட்டி கொல்லப்படுறார். அப்படி கொல்லப்பட்டதுக்கு அப்புறமா தான் அவர் யார் என்ன அப்படிங்கிற தகவல் எல்லாமே வெளியில் வருது. அவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி, முதல்வருடைய தனிப்பிரிவில் வேலை பார்த்துருக்கார். இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மேயராக இருந்தபோது அவர் கூட வந்து வேலை பார்த்துருக்கார். அவங்க வீட்டில் அவங்க மனைவி கையால், அதாவது துர்கா ஸ்டாலின் அவர்கள் கையால் வந்து சாப்பிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கார். சரி, இது மாதிரி கொலைகள் நிறைய நடக்குது இல்லைங்களா, முன்விரோதம் காரணமாக நடந்திருக்கும் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இது வந்து முன்விரோதம் மட்டும் இல்லை, திட்டமிட்டு அவரை வந்து கொலை செஞ்சே ஆகணும் அப்படின்னு பல நாட்களாக பிளான் பண்ணி அவரை பண்ணியிருக்காங்க. தான் கொலை செய்யப்படுவோம் அப்படிங்கிறது அவருக்கே தெரிஞ்சிருக்கு. அவர் தெரிஞ்சதுனால்தான் அவர் சில நாட்களுக்கு முன்னாடி அவர் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கார்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். நான் சொல்லி தான் தெரியணும்னு இல்லை, விசாரணை பண்ணுங்க. விசாரிக்கலாம் மாட்டீங்க, அது எங்க உங்களுக்கு நேரம் இல்லை. என் மேல கொலை மிரட்டல், ஒருத்தன் ரெண்டு பேர் இல்லை, ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு 20-30 பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு கொலை மிரட்டல், பயந்து ஓடிட்டு இருக்கேன். சாக போற நான் என்ன வேணாலும் பேச முடியும், பேசலாம். எப்படியும் கொன்றுவாங்க அப்படின்னு தெரியும், பேசலாம். ஏன் பேசல அப்படின்னா, உங்க மனைவி எனக்கு போட்ட சோறு, நீங்க மேயரா இருக்கும்போது எனக்கு சாப்பாடு போட்டுக்கிறாங்க, நான் சாப்பிட்டுருக்கேன். அந்த நன்றி விசுவாசத்துக்காக வேண்டி அதிகமாக பேச விரும்பல.
இந்த ஜாகீர் ஹுசேன் அப்படிங்கிற அந்த ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரி அவர் ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறமா திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய வக்பு வாரிய நிலங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த நிலங்களை ஆக்கிரமித்து வைத்துள்ளவர்களுக்கிட்டேருந்து அதை மீட்க போராடி இருக்கார்.
ஏன்னா அந்த நிலங்கள் வந்து மக்களுக்கு சொந்தமானது, அந்த நிலங்கள் மூலமாக இஸ்லாமிய மக்கள் வந்து பயன்பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அவர் அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காரு. அதன் மூலமாக அவருக்கு நிறைய எதிரிகளை சம்பாதிச்சிருக்காங்க. நேரடியாகவே அவருக்கு வந்து கொலை மிரட்டல் விடுத்திருக்காங்க. நிறைய வழக்குகள் வந்து நீதிமன்றத்தில் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகிட்ட, கமிஷனர்கிட்ட எல்லாத்துக்கிட்டையுமே வந்து எனக்கு வந்து கொலை மிரட்டல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காரு. முதல்வருடைய தனிப்பிரிவுக்கும் புகார் அனுப்பிச்சிருக்காரு. அவர் வந்து தெளிவாக வீடியோவில் சொல்கிறாரு, நான் உங்களுக்கும் புகார் அனுப்பிச்சிருக்கேன், ஆனாலும் நீங்களும் ஒன்றும் பண்ண மாட்டீங்க, அது எனக்கு நல்லா தெரியும். நான் இறக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது நல்ல விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ரொம்ப விரக்தியோட விளிம்பில் வந்து நின்று அவர் பேசியிருக்கார். இத்தனையும் நடந்தும் அவர் வீடியோ வெளியிட்ட பிறகும் அதற்கு பிறகும் அவரை வந்து தெளிவாக வந்து கொலை பண்ணியிருக்கார். அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது? காவல்துறை கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க, மேலதிகாரி கிட்ட புகார் கொடுத்துருக்காங்க, முதல்வருடைய தனிப்பிரிவுக்கு புகார் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை அப்படின்னா காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? இங்கே காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்னா அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பவர் சென்டர்ஸ் கையில் தான் இருக்கு. நேரடியாக முதல்வரோட கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை கிடையாது. அந்தந்த மாவட்டத்தில் திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள் அல்லது அமைச்சர்கள் இவங்க சொல்கிறத மட்டும்தான் வந்து அந்த காவல்துறை கேட்கும். அவங்களுக்கு தான் நேரடியாக ரிப்போர்ட் பண்ணும். அதை தவிர இவங்க வேறு எதுவும் பண்ணுறதே இல்லை. இந்த ஜாகிர் ஹுசைன் மாதிரி கொலை மிரட்டல் விடுத்து திட்டமிட்டு படுகொலை செய்யப்படும் நபர்கள் வந்து இவர் வந்து முதல் கிடையாது. இதற்கு முன்னாடி சமூக செயற்பாட்டாளர் ஜெகபர் அலி அவர் கொலை செய்யப்பட்டார். அவர் செஞ்ச தப்பு என்ன? இங்கே மணல் கொள்ளை நடக்குது, கனிம வள கொள்ளை நடக்குது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேருக்கு வந்து புகார் அனுப்பிச்சு நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அவங்களுக்கெல்லாம் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு போராடிய ஒருத்தரை இந்த அரசாங்கத்தால் காப்பாற்ற முடியல. அவரும் வந்து தனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறதா வந்து காவல்துறைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணார். அவரும் இதே மாதிரி வீடியோ போட்டார். நான் போய் காவல்துறை அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், கலெக்டர் இவங்ககிட்ட எல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஆனால் நான் கம்ப்ளைண்ட் பண்ண காப்பியே வந்து யார் வந்து எனக்கு எதிரியோ அவங்கக்கிட்ட போய் சேர்ந்துருது, அவங்க எனக்கு கூப்பிட்டு சொல்கிறாங்க அப்படின்னு அவர் வந்து வீடியோ போடுறாரு. அப்போ இது எந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? இதுவும் வந்து முதல் சம்பவம் கிடையாது. இதற்கு முன்னாடி அதிமுக பிரமுகர் ஒருவர் திமுக கவுன்சிலருடைய கணவரால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். அதற்கு என்ன காரணம்? அந்த அதிமுக பிரமுகர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் இருக்கக்கூடிய அந்த வார்டு ஏரியாவில் கஞ்சா புழக்கம் அதிகமாக இருக்கு, ஒரு நம்பர் லாட்டரி சீட்டு விற்பனை அதிகமாக இருக்கு, இதை வந்து தடுத்து நிறுத்தணும்னு சொல்லி காவல்துறைக்கு புகார் அடிக்கிறார்.
அதை செய்யறதெல்லாம் யாரு அப்படின்னா இந்த திமுக கவுன்சிலருடைய கணவர், அவருடைய தலைமையில தான் வந்து இந்த வேலை எல்லாமே நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போது இது சம்பந்தமாக அதிமுக பிரமுகர் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ண உடனே இந்த திமுக கவுன்சிலருடைய கணவரை தூக்கி உள்ளே வச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த பிரமுகர் உயிரோடு இருந்திருப்பார். ஆனால் காவல்துறை வழக்கம் போல எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. ஏன்னா காவல்துறை நேரடியாக முதல்வரோட கட்டுப்பாட்டில் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களோ அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதற்கு கீழே தான் வந்து இந்த திமுக கவுன்சிலருடைய கணவர் வராரு. அதனால் இவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால் என்ன நடந்தது? இந்த திமுக கவுன்சிலருடைய கணவர் அந்த அதிமுக பிரமுகரை கொலை செய்கிறார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தை எடுத்துக்கோங்க. அந்த கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் ஆறாய் பெருகி ஓடுது அப்படின்னு அங்கே பணியாற்றிய மாவட்ட எஸ்பி அவர்கள் நேரடியாக புகார் அளித்திருக்கிறார். தலைமைச் செயலருக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு, டிஜிபிக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் எந்த நடவடிக்கையுமே யாராலையும் எடுக்கவே முடியல. அதனால் அந்த எஸ்பி என்ன பண்ணுறாரு, இங்கே வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் என்னால் இங்கே வேலை செய்ய முடியாது, அதனால் எனக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுங்கன்னு அவர் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டார். அதற்கு பிறகும் அங்கே அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதற்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அங்கே இருக்கக்கூடிய கலெக்டர், காவல்துறை அதிகாரிகள் எல்லாரும் அந்த ஊரில் இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், திமுக எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் இவங்களுடைய பேச்சை மட்டும்தான் கேட்டிருக்காங்க. அதனால் என்னாச்சு, 68 பேர் வந்து இறந்து போயிருக்காங்க. அதில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. முதல் கள்ளச்சாராய சாவு ஒரு 2 பேர் இறந்ததுக்கு அப்புறமா கலெக்டரும் அந்த ஊர் எம்எல்ஏவும் சேர்ந்து பேட்டி கொடுக்குறாங்க. அப்படி பேட்டி கொடுக்குற போது என்ன சொல்கிறாங்க, இது வந்து கள்ளச்சாராயம் இல்லை, இது வந்து வேறு உடல்நல குறைவு காரணமாகத்தான் அவங்க இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லி கலெக்டரை சொல்ல வச்சாங்க. அதுக்கப்புறமா அந்த இறந்து போன 2 பேருடைய சாவுக்கு வந்தவங்க மறுபடியும் அதே கள்ளச்சாராயத்தை குடிச்சு கொத்து கொத்தா செத்து போனாங்க. அப்போ இங்க வந்து ஆரம்பத்திலேயே கள்ளச்சாராயத்தை தடுக்க வேண்டியவர்களும் அதை தடுக்கிறது இல்லை. கள்ளச்சாராயத்தால் குடிச்சு மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அதை எப்படி மூடி மறைக்கலான்னு பிளான் பண்ணி கலெக்டரை வச்சே பொய் சொல்ல சொல்லி அந்த பொய்யை மக்கள் வந்து உண்மை நம்பி, சரி கள்ளச்சாராயம் குடிச்சதுனால போகல போல இருக்கு, நம்மளும் அதை குடிப்போம் அப்படின்னு சொல்லி அதை குடிச்சு 68 பேர் செத்து போனாங்க. நம்ம முதல்வர் என்ன பண்ணாரு, நேராக வந்தார், 10 லட்ச ரூபா தூக்கி கொடுத்துட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டார். இதுதான் வந்து இன்னைக்கு தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த ஒரு காரணத்துக்காகத்தான் காவல்துறையுடைய ஈரல் கெட்டு போய்விட்டது அப்படின்னு சொல்லி annamalai எத்தனையோ தடவை சொல்லிக்கிட்டே இருக்கார். ஏன்னா காவல்துறை முதல்வருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இது எல்லாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா நீ வந்து பாஜகக்காரன் சங்கி, அதனால தான் நீ இப்படியெல்லாம் பேசுகிற, அங்கே நடக்கலையா இங்கே நடக்கலையா அப்படின்னு திரும்பி திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்களே தவிர ஆக்கப்பூர்வமாக எந்த ஒரு வேலையும் செய்கிறதே கிடையாது. ஏன்னா இங்கே வந்து முதல்வரை வந்து பச்சையாக ஏமாத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து ஒரு பொம்மை முதல்வர் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கார். இதற்கெல்லாம் சிகரம் வச்ச மாதிரி நேற்று ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு. நேற்று வந்து மதுரையில் ஒரு நபர் வெட்டி கொலை செய்யப்படுகிறார். அதுக்கப்புறம் வந்து காவல்துறை அதை பற்றி விசாரிக்கிறாங்க. விசாரித்ததுக்கப்புறம் தான் தெரியுது, ஆக்சுவலாக இந்த கொலை செஞ்சாங்க இல்லையா, அவங்கள பிடிச்சிட்டாங்க. பிடிச்சதுக்கப்புறம் எதுக்கியா அந்த ஆளை கொன்னீங்க அப்படின்னு கேட்டபோது தான் தெரிஞ்சுது, இவங்க கொலை செய்ய வேண்டியது அந்த நபர் இல்லை, வேறொரு நபர். ஆனால் இவங்க ஒரு கூலிப்படை மாதிரி செயல்படுறாங்க. இவங்களுக்கு அந்த அசைன்மெண்ட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து ஃபோட்டோவை காமிச்சு இந்த ஆளை போடு அப்படின்னு சொல்கிற போது ஃபோட்டோவை வந்து தவறுதலாக சொன்னதுனால இந்த நபரை போய் கொன்றுருக்காங்க. அவர் எந்த வம்பு தும்புக்கும் போகாத ஒரு அப்பாவி. எப்படி இருக்கு பாருங்க தமிழகத்தோட சட்டம் ஒழுங்கு. இந்த கூலிப்படை கொலைகள் வந்து தமிழகத்தில் அதிகரிச்சுட்டே இருக்கு. ஏன்னா தடியெடுத்தவனெல்லாம் தண்டல்காரன் அப்படிங்கிற போது இதன் மூலமாக நிறைய சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில நிறைய பேர் இதை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத கூட வந்து முதல்வரோ திமுகவினரோ வந்து அட்ரஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஆமாம், இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு, நாங்கள் இதுக்கு நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு இவங்க சொல்றது இல்லை. இவங்க எப்போ கேட்டாலும் நீ போய் குஜராத்தை பாரு, பீகாரை பாரு, உத்தரப்பிரதேசத்தை பாரு, பாஜக ஆட்சி நடக்கிற இடத்த பாரு, அங்கெல்லாம் என்ன நடக்குதுன்னு பாரு. என்ன இந்த கேள்வியெல்லாம் வந்து பாஜக காரங்க மட்டும்தான் கேட்குறாங்களா? அதிமுக காரங்க கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்டால் என்ன பதில் சொல்லுவீங்க? இல்லை இப்போ புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற vijay கேட்டால் என்ன சொல்லுவீங்க? அவங்களுக்கும் அதே பதில் தானா? ஏன்னா இவங்கெல்லாம் வந்து பாஜகவோட பி டீம், அதனால உன் பி டீம் செய்யற ஆட்சியை போய் பாரு அப்படின்னு சொல்லிடுவீங்களா? என்ன கேவலமான வந்து பதில் இதெல்லாம். எல்லாம் சிறப்பாக இருக்கு, எல்லாம் சூப்பராக இருக்கு, எந்த குறையுமே இல்லை அப்படின்னு எந்த ஆட்சியிலையும் சொல்ல முடியாது. குறைகள் இல்லாத ஆட்சி எதுவுமே கிடையாது. ஆனால் முதல்ல வந்து எதிர்க்கட்சிகளுடைய குரலை மதித்து தமிழகத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட ஒரு முதல்வர் இருந்தார் அப்படின்னா இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கும். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய முதல்வருக்கு எதுவுமே தெரியல அப்படிங்கிறது தான் நம்மளுடைய சந்தேகமாக இருக்குது. நான் இப்பவும் வந்து அவருக்கு தெரியலன்னு சொல்லலை, ஆனால் அவருக்கு தெரியுதா அப்படிங்கிற சந்தேகத்தை தான் நான் கேட்குறேன். ஏன்னா நடக்கக்கூடிய சம்பவங்கள் அப்படி இருக்குது. நான் ஒரு 4 சம்பவங்கள் உதாரணங்கள் சொன்னேன். இதே மாதிரி நிறைய சம்பவங்களை என்னால் உதாரணமாக சொல்ல முடியும். ஏன்னா தமிழகத்துடைய சட்டம் ஒழுங்கு அந்த அளவுக்கு கவலைக்கிடமான நிலைமையில் இருக்குது. தமிழக அரசு ஒருபோதும் விழித்து கொள்ளாது, மக்கள் தான் வந்து இதுக்கு விழித்து கொள்ளணும். சும்மா காசை வாங்கிட்டு நீங்கள் ஓட்டு போட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து இன்னும் வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும், இன்னும் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டே தான் இருக்கும். தமிழகம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மேற்கு வங்க மாநிலம் மாதிரி ஆகிறதுக்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. நன்றி.